வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் முழுமை அடைவதற்கு என்ன வழி? மனிதன் முழுமை அடைவதற்கு உண்மையை உணர வேண்டும். உண்மையை உணர்ந்தா மட்டும்தான் அவன் முழுமை அடைவான். அப்படி இல்லை அப்படின்னா அவன் எவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும் முழுமைன்றது வராது. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு மனிதனுக்கு சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பலூன் வாங்கி கொடுத்தாலே அவன் சந்தோஷமா இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளரும் போது இன்னும் அடுத்த கட்டம் ஒரு சைக்கிள் இருந்தா சந்தோஷமா இருக்க நினைச்சா அதையும் வாங்கினா. ஆனா அப்பயும் அவனுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கல, கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பைக் இருந்தா நல்லா இருக்கும், பைக் இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கு வாங்கினான். அப்பயும் கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா இருந்தான். அதுக்கப்புறம் கார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஆசைப்படுறான், காரும் வாங்கினான், கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா இருந்தான். அதுக்கப்புறம் வீடு வேணும்னு ஆசைப்படுறான், அதுவும் கிடைக்குது, கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அழகான பெண் நமக்கு ஒரு துணைவியா இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறான், அதுவும் கிடைக்குது, அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான் அந்த சந்தோஷம் நிலைக்குது. பணம் இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறான், அந்த பணத்தையும் உருவாக்குறான். அந்த பணத்தை வச்சிருக்கும் போது கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா இருக்கும். ஒரு புகழ் இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறான், அந்த புகழுக்கான செயல்களை செய்யறான். அப்படி செய்யும் போதும் அந்த புகழ் வந்ததுக்கு அப்புறமும் கொஞ்ச நாள் தான் அது சந்தோஷம் கிடைக்கும். ஸோ பணம், பேர், புகழ் இது எல்லாமே கிடைச்சாலும் கூட ஒரு மனிதனுக்கு அந்த முழுமைன்றது வரல. அப்போ இந்த பொருள் சார்ந்த விஷயங்கள், இந்த உலகம் ஒரு பொருள் சார்ந்த விஷயம், ஜடப்பொருள். இந்த உடல் ஒரு ஜடப்பொருள். அப்போ ஜடப்பொருள் மேல ஒரு மனிதன் பற்று வச்சான் அப்படின்னா அதுக்கு ஒண்ணு இல்லை இன்னொன்று, ஒண்ணு இல்லை இன்னொன்று அப்படி போயிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த உலகத்தையே உங்க பேர்ல நான் எழுதி கொடுத்துட்டேன்னு வைங்களேன். நான் ஒரு இறைவன், நான் எனக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா முடிவு எடுத்துருச்சு. இப்போ உங்களுக்கு இந்த உலகத்தையே நான் எழுதி கொடுத்துட்டேன், இன்னிலிருந்து இந்த உலகம் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. இப்போ நீங்க என்ன பாக்குறீங்க அப்படின்னா, இந்த உலகம் எனக்கு சொந்தமாயிடுச்சு, இந்த உலகத்தோட பெருசானது எது அப்படின்னு பாக்குறீங்க. அப்போ இன்னொரு கிரகம் பெருசா இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் ஏங்குது. அப்போ ஜடப்பொருள் மீது என்னதான் நீங்க வந்து முழுமையை கொடுத்தாலும் கூட ஒரு ஜடப்பொருள்ல இருந்து இன்னொரு ஜடப்பொருள், ஒரு ஜடப்பொருள்ல இருந்து இன்னொரு ஜடப்பொருள்னு மனம் தாவிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இறைவன் அப்படின்றது பரிபூரணமா இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த தன்மையை ஒரு மனிதன் உணர்ந்துட்டான் அப்படின்னா அவன் முழுமை பெற்றுவான். அந்த முழுமை பெறுவதற்காகத்தான் ஆரம்ப கட்டத்துல மனிதர்கள் தியானத்தை பழகுறாங்க. தியானத்தை பழகி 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 அவனுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே அவனை விட்டு விலக ஆரம்பிக்கும். விலகும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்க அப்படின்னா, அவனுக்குள்ள நல்ல விதமான ரசாயனங்கள் சுரக்க ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் அன்பா இருக்கிறதுக்கும் ஒரு மனிதன் கோவப்படுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, அவனுக்குள்ள இருக்கிற அந்த ரசாயனம் தான். ஒரு மனிதன் இனிப்பா இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான்னா அவனுக்கு நல்ல விதமான ரசாயனம் உள்ள சுரந்திருக்கு. அதனோட விளைவு தான் அவனோட முகத்துல அந்த மலர்ச்சி, மற்றவங்க கிட்ட பேசுற விதம் எல்லாமே அது வெளிக்காட்டும். இதுவே ஒரு கசப்பான ஒரு ரசாயனம் நமக்குள்ள சுரந்துச்சு அப்படின்னா மற்றவங்களை பார்த்தாலே நமக்கு கோபம் வர்றது, மற்றவங்க பேசினா நமக்கு பிடிக்கிறது இல்லை, மற்றவங்க கூட பழகிறதுக்கு விருப்பம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அப்பனா நல்ல விதமான ரசாயனங்களை சுரக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நம்ம முழு ஈடுபாடோட ஒரு செயலை செய்யணும். முழு ஈடுபாடோட எப்படி ஒரு மனிதனால செயல் செய்ய முடியும் அப்படின்னா, அவன் ஒரு புள்ளியில கவனம் செலுத்தணும். 100 விஷயங்கள் மீது கவனம் செலுத்தினான் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் ஈடுபாடா செய்யறது தவறிடும். அப்போ ஒரே ஒரு விஷயம், இப்போ நான் இங்க பேசுறேன் அப்படின்னா 100% நான் இந்த பேசுறதுல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். மற்ற சுத்தி நடக்கக்கூடியது, நேற்று நடந்தது, நாளைக்கு நடக்க போறது, இதை பத்தி நான் பேசணும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நான் பேசக்கூடிய வார்த்தை 100% வராது. அப்பனா 100% ஈடுபாடோட ஒரு செயலை செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு விழிப்புணர்வோட நம்ம செயல்படுவோம். 100% விழிப்புணர்வோட செயல் செய்யும் போது நம்ம உள்ள நல்ல விதமான ரசாயனங்கள் சுரக்க ஆரம்பிக்கும். நல்ல விதமான ரசாயனங்கள் சுரக்கும் போது நமக்கு இயற்கையாகவே ஒரு இனிப்பான ஒரு சூழல் உருவாகும். அதுக்கு தான் தியானங்கள் ஆரம்ப கட்டத்திலிருந்தே பயிற்சி செஞ்சு ஒருநிலைப்படுத்தி நம்ம நினைச்ச விஷயங்களை செயலாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு.
அப்போ முழுமை மனிதன் பெறுவதற்கு எது தடையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள். சின்ன வயசுல இருந்து இத்தனை வருஷம் வாழக்கூடிய காலங்கள்ல எந்த குப்பைகளை சேர்த்தானோ மனுஷன், அந்த குப்பைகளை மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை விளக்கணும். விளக்குனா மட்டும்தான் உண்மைக்கு நெருக்கமா மனிதனால போக முடியும். இல்லை அப்படின்னா இந்த உலகத்தையே இறைவன் பட்டா போட்டு கொடுத்தாலும் மனிதன் இன்னொரு கிரகத்தை தான் மேல பார்ப்பானே தவிர, அவன் கிடைச்சிருச்சுப்பா இந்த உலகம் அப்படின்னு அவன் சந்தோஷப்படுறதுக்கு அவன் மனம் தயாரா இல்லை. அப்படி இருக்கும்போது அவனுக்கு எதை கொடுத்து நீங்க அவனுக்கு திருப்திப்படுத்த முடியும்? ஒண்ணு கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னா அந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கும். ஒண்ணு கிடைச்ச உடனே இன்னொன்னு தாவுது மனம், அது கிடைச்ச உடனே இன்னொன்னுக்கு தாவுது. இப்ப தாவிக்கிட்டே இருக்கிற மனம் ஜட பொருள்ல எவ்வளவுதான் கொடுத்தாலும் மனம் ஒரு முழுமை பெறாது அப்படின்றத உலக மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உண்மைக்கு நம்ம நெருக்கமா இருக்க முடியும். இல்லை அப்படின்னா உண்மைக்கு நம்ம தூரமா போயிடும். அதனாலதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துன்ற அதிகாரத்துல ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்த உலகத்திலேயே முதன்மையானவர் ஆதி பகவன் அவருதான் அப்படின்றது தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா இன்னமும் நம்ம உலக மக்களுக்கு உண்மை என்னன்றது புரியல. உண்மை என்ன அப்படின்னா ஆதி பகவன் இறைவன், இறைவன் மட்டும்தான் உண்மையானவன், அவர்தான் முதன்மையானவர், அவர்தான் முழுமையானவர். இந்த விஷயத்த மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்பதான் அவங்க உண்மைக்கு நெருக்கமா வருவாங்க. இல்லை அப்படின்னா உண்மை விட்டு விலகி போயிடுவாங்க. பலவிதமான மாயை வந்து மனிதனை போட்டு அமுக்குற போல ஒரு சூழல் இன்னைக்கு உருவாயிருக்கு. திரைப்படங்களை தேவையில்லாத விஷயங்களை காமிச்சு மனிதனுடைய நேரத்தையும் சக்தியும் விரயம் அடிக்கிறாங்க. தவறான அரசியல்வாதிகள் பின்னாடி மக்கள் போயிட்டு அதனாலையும் உடல் அளவுல சக்தி விரயமாகுது, பணம் விரயமாகுது, மன உளைச்சலுக்கு ஆளாகுது, அது நடக்குது. அதுக்கப்புறம் பணம் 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 சொல்லிட்டு உடலை பார்த்துக்காம மனதை பார்த்துக்காம பணத்து பின்னாடி போய் எல்லாத்தையும் இழந்து கடைசியில ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ பெண்கள் மீது ஆசைப்பட்டு பல நபர்கள் தவறான பாதைக்கு போயிட்டு தன்னுடைய சக்தியை மொத்தம் விரயம் பண்ணிட்டு இறைவனுக்கு நெருக்கமாக போக முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மனிதன் உண்மைக்கு நெருக்கமாக போனோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல தியானம் பயிற்சி செய்யணும். தியான பயிற்சி செய்யும் போது நம்ம உண்மைக்கு நெருக்கமாக போறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். எடுத்த உடனே எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு மனிதரால போக முடியாது. அதுக்கு சில மந்திர பயிற்சிகள்லாம் இருக்கு. அதை செஞ்சுக்கிட்டே தினந்தோறும் தியானம் பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது படிப்படியா நமக்குள்ள இருக்க எண்ணங்கள் குறைஞ்சி நம்ம ஒரு உயர்ந்த நிலை அடையிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். நன்றி, வணக்கம்.